குற்றங்களுக்கெல்லாம் எப்படி தண்டனை கொடுக்கணும் அப்படின்னா, ஒரு குற்றம் நமக்கு நடந்தால் எப்படி இருக்கும்? நம்மளை வந்து ஒருத்தர் போட்டு அடி அடின்னு அடிக்கிறார் அப்படின்னு வச்சுக்கோங்க. ஒருத்தன் வந்து நம்மளை வந்து அடிக்கிறான், யாரோ ஒருத்தர் அது மாதிரி யாரோ வந்து நம்மளை அடிக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்க, நம்ம மேலே தப்பே இல்லை அப்படின்னா அப்போ நமக்கு எவ்வளோ கோபம் வரும்? அப்போது வந்து சட்டம் தானே நமக்கு உதவி. நம்ம கோபம் வரும், நம்ம திருப்பி நம்மளால் ஒன்றும் பண்ண முடியல அப்படிங்கும்போது அந்த கோபத்துக்கு ஒரு மதிப்பு தான் அந்த சட்டம். சட்டத்தின் மூலமாக நமக்கு எழுந்த அந்த கோபம் இருக்குல்ல, அந்த கோபத்துக்கான மதிப்பு தான் அந்த சட்டம் என்பது. அப்போ அப்போது ஒரு குற்றம் நடக்குது, இப்போ கற்பழிப்பு நடக்குது அப்படின்னா அதுக்கு ஏன் கடுமையான தண்டனையெல்லாம் கொடுக்கணும் அப்படின்னா, அது இப்போ வந்து ஒருத்தங்க வந்து ஒரு கூட்டாவோ தனியாகவோ ஒருத்தன் வந்து ஒரு 2-3 பேர் சேர்ந்து ஒரு பெண்ணை பாலியல் பலாத்காரம் பண்ணுறாங்க அப்படின்னா, ஒரு பயங்கரமாக வந்து அவங்க அந்த பெண்ணை அடித்து தாக்கி அவமானப்படுத்தி இழிவுபடுத்தி பலாத்காரம் பண்ணிவிட்டு அப்படி போயிடுவானுங்க. அப்போது வந்து அது போன்ற ஒரு குற்றம் நமக்கு நடந்தால் எப்படி இருக்கும், நம்ம வீட்டில் உள்ள பிள்ளைகளுக்கு நடந்தால் எப்படி இருக்கும் அப்படின்னு நினச்சி பார்த்து அப்போ தெரிஞ்சிடும் அந்த குற்றங்களுக்கு எவ்வளோ தண்டனை கொடுக்கணும், எந்த அளவுக்கு கடுமையான தண்டனை கொடுக்கணும் அப்படிங்கிறத அப்படித்தான் நம்ம வந்து அதை புரிஞ்சிக்கமே தவிர, இது யாரோ ஒருத்தருக்கு நடக்குது, நமக்கெல்லாம் நடக்காது, நம்ம வீட்டில் உள்ளவங்களுக்கெல்லாம் இது போன்ற குற்றங்கள் நடக்காது அப்படின்னு நினச்சிட்டு அதை பற்றி யோசிக்காமல் இருக்கும்போது தான் ஒரு குற்றங்களுக்கு, நிறைய குற்றங்களுக்கு வந்து இங்கே தண்டனை கொடுக்கப்படாமலே வந்து போகுது. குறைவான தண்டனை அல்லது குற்றங்கள்லேருந்து நிறைய பேர் தப்பிச்சு போயிடுறாங்க. இந்த மாதிரி சரியான அப்படிப்பட்ட நிகழ்வுகள்லாம் இங்கே நடந்துகிட்ருக்கு. அதனால் ஒரு குற்றத்தை நம்ம எப்படி பார்க்கணும் அப்படின்னா, நமக்கு நடந்தால் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்க்கணும். அது மாதிரி தான் அப்போ தான் நம்ம வந்து குற்றங்கள் செய்யாமலும் இருப்போம். நமக்கு நடந்தால் ஒரு குற்றம் எப்படி இருக்கும்னு நினச்சி பார்த்தேன்னு வச்சிங்களேன், அப்போ அதே குற்றத்தை நீங்கள் மற்றவங்களுக்கும் செய்ய மாட்டீங்க. அந்த குற்றத்தை நீங்கள் மற்றவங்களுக்கும் செய்ய மாட்டீங்க. அதனால் குற்றங்களுக்கு கடுமையான தண்டனை கொடுக்க வேண்டும். என்னென்னா, குற்றங்கள் இல்லாத மனித வாழ்க்கையை மனுஷங்களால் கற்பனை பண்ணி கூட பார்க்க முடியல. குற்றங்கள் இல்லாமல் மனிதர்கள் வாழ முடியுமா? அப்படி இருக்கும்போது அப்போ மனித வாழ்க்கையில் குற்றங்கள்லாம் இருந்து தான் தீரும். அப்போ அதை நம்ம ஏற்றுக்கிட்டு தான் ஆகணும். அதுக்காக வந்து கடுமையான தண்டனை கொடுக்கலாமா? குற்றங்கள் நடக்க தான் செய்யும். குற்றங்கள் இல்லாத மனித வாழ்க்கை சாத்தியமே இல்லை அப்படின்னு நினைக்க, அதனால வந்து குற்றங்களுக்கு தண்டனை கொடுக்க பயப்படுறோம். அதுவும் குற்றங்கள் அதிகமாகி போச்சு, குற்றவாளிகள் பெருகிட்டாங்க. யாரோ 1-2 பேர் குற்றம் செய்தால் கடுமையான தண்டனை கொடுக்கலாம். பெரும்பான்மையானவர்கள் குற்றம் செய்யும்போது அப்போ இங்கே கடுமையான தண்டனை கொடுத்தா பெரும்பான்மையானோர் பாதிக்கப்படுவாங்க. அப்படி அதில் இப்போ நேர்மையானவங்க, குற்றங்கள் செய்யாதவங்களே குறைஞ்சிட்டாங்க, குற்றவாளிகள் பெருகிட்டாங்க. அப்போ தான் வந்து இந்த மாதிரி தண்டனை கொடுக்குறதுக்கே யோசிக்க வேண்டியதாக இருக்குது. தண்டனை கொடுக்கறது எப்படி கொடுக்கறது அப்படின்னு யோசிக்க வேண்டியது. இப்போ தண்டனை கொடுக்குற இடத்துல இருக்கிறவங்க கூட அவங்களும் குற்றவாளிகளாக மாறிக்கிட்டு வராங்க. சட்டத்தின் பாதுகாவலர்கள், காவலர்கள், வழக்கு, இப்படி எல்லாருமே பெரும்பான்மையான மக்கள் குற்றவாளிகளாக மாறும்போது எப்படி தண்டனை கொடுக்கறது அப்படிங்கிற ஒரு நிலைமை இங்கே வந்துடுது. குற்றங்களை சகஜமாயிடுச்சு. குற்றங்களை எளிதாக எடுத்துக்கிறாங்க. குற்றங்களோடு குற்றவாளிகளோடு பழகுறாங்க. குற்றவாளிகளோடு குற்றங்களோடு ஒரு வாழ்க்கை வாழ்ந்து அதை சகஜமாக அப்படி எடுத்து அதனால் வந்து குற்றங்களுக்கு தண்டனை கொடுக்குற குற்றங்கள்லேருந்து நீ வெகு தொலைவில் இருக்கணும். அப்போ தான் குற்றம் என்பது எவ்வளோ கொடூரமானது. தினசரி நீங்கள் குற்றங்களை வந்து கேள்விப்பட்டுக்கிட்டே இருக்கீங்க. அப்போ அதை வந்து பழகிட்டு குற்றவாளிகளோடு நீங்கள் பழகுறீங்க, குற்றங்களை கேள்விப்படுறீங்க, குற்றங்களை பார்க்குறீங்க. அப்போ குற்றவாளிகளோடு பழகுகிறீர்கள். அவர்கள் குற்றம் செய்கிறவர்களாக ஏதோ ஒரு வகையில் குற்றம் செய்கிறவர்களாக இருப்பாங்க. ஆனால் அவங்கக்கிட்ட நீங்கள் பழக வேண்டிய கட்டாயம். எப்படி இதன் மூலம் நம்ம வந்து குற்றங்களை நம்ம வந்து சகஜமாக எடுத்துக்கிறோம். அப்போ அதுக்கு எவ்வளோ தண்டனை கொடுக்கணும் அப்படிங்கிறது நமக்கு தெரிய மாட்டேங்குது. அப்போ நம்ம என்ன பண்ணால் குற்றங்களுக்கு சரியான தண்டனை கொடுக்கணும். அந்த கோபத்தை வந்து இழந்துடவே கூடாது. அப்போ அந்த கோபத்துக்கு மதிப்பு இருக்கணும். குற்றவாளிகளோடு குற்றங்களோடு நம்ம பழகும்போது நம்ம கோபத்தை இழந்துடுறோம். நம்ம என்ன பண்ணணும், பெரும்பான்மையானோர் குற்றம் செய்யும்போது குற்றவாளிகளோடு குற்றங்களோடு வாழ பழகும்போது நமக்கு கோபத்தை இழந்துடுறோம். நமக்கு கோபம், குற்றங்களுக்கு எதிரான அந்த கோபத்தை இழந்துட்டு குற்றங்களோடு வாழ பழகும்போது அந்த குற்றங்களுக்கு கடுமையான தண்டனை கொடுக்கணுமா அப்படின்னு நம்ம யோசிக்க வேண்டியது. அப்போ குற்றங்கள்லேருந்து நம்ம விலகி இருக்கணும். குற்றங்களுக்கும் மனுஷங்களுக்கும் ரொம்ப தொலைவு இருக்குது. குற்றங்கள் செய்வது மனித இயல்பு கிடையாது. அதனால் குற்றங்கள்லேருந்து ரொம்ப நேர்மையாக இருக்காங்க மனுஷங்க, அன்பாக இருக்காங்க, பாசமாக இருக்காங்க, ஒழுக்கமாக இருக்காங்க, கட்டுப்பாடாக இருக்காங்க. குற்றங்களுக்கும் மனுஷங்களுக்கும் ரொம்ப தொலைவு. அப்படி இருக்கும்போது ஒரு குற்றம் நடந்துச்சுன்னா அது வந்து ரொம்ப கோபம் வரும். அப்போ தான் ரொம்ப கோபம் வரும். ஒரு குற்றம் நடந்துச்சுன்னா அது வந்து அதிர்ச்சியை ஏற்படுத்தும். ஒரு குற்றமே அதிர்ச்சியை ஏற்படுத்த வேண்டும். குற்றம் எப்போவுமே அதிர்ச்சியை தான் ஏற்படுத்தும். ஆனால் அந்த அதிர்ச்சி அடிக்கடி ஏற்படும் போது அது பழகிடுவாங்க. அந்த மாதிரி அப்போ பெரும்பான்மையான நிறைய குற்றங்கள் தினசரி நம்ம கேள்விப்படும் போது அந்த அதிர்ச்சிக்கு பழக்கமாகி அந்த அதிர்ச்சி அந்த குற்றங்களுக்கு நம்ம ரொம்ப குற்றங்களோடு கலந்து வாழ்ந்துடுறோம். அதனால் குற்றங்களை வந்து எப்போவுமே உள்ள நெருங்க விடவே கூடாது. குற்றங்கள் இல்லாத வாழ்க்கை, குற்றங்கள் தொலைவில், குற்றங்களே இல்லாத வாழ்க்கையை கற்பனை பண்ணணும். அப்போ தான் குற்றத்துக்கு எவ்வளோ, குற்றம் என்பது எவ்வளோ கொடூரமானது. இங்கே இல்லாத ஒரு வழக்கம், மனித வாழ்க்கையில் இல்லாத ஒரு வழக்கம் தான் குற்றங்கள் என்பது. அப்போ அதையே ஒருத்தர் செய்கிறாங்க அப்படிங்கும்போது அதுக்கு நம்ம கடுமையான தண்டனை கொடுத்து தான் ஆகணும். இப்போ வந்து ஒருத்தர் வந்து உங்களை போட்டு அடி அடின்னு அடிக்கிறார், பயங்கரமாக அடிக்கிறார், சும்மா கட்டையால் அடிக்கிறார், மண்டையில் அடிக்கிறாரு, அப்படியே டபார் டபார்னு கன்னத்தில் அடிக்கிறாரு, கன்னத்தில் அப்படி பல்லெல்லாம் உடஞ்சி போகுது, தெரிச்சு போகுது, தரையில் போட்டு அடி அடின்னு அடிக்கிறாரு, உங்கள் சட்டெல்லாம் கிழிஞ்சு போச்சு. அப்போ அப்படி அடித்த அவருக்கு உங்கள் மேலே எந்த தப்பு இல்லைன்னு வச்சுக்கோங்க. அப்போ தப்பு இருக்குதோ இல்லையோ, தப்பு இருந்தால் உங்கள் மேலே போலீஸில் தான் கம்ப்ளைண்ட் பண்ணணும், ஒருத்தர் அந்த மாதிரி அடிக்கக்கூடாது அப்படின்னா. அப்படி அடிக்கிற உங்களுக்கு நீங்கள் உங்களுக்கு அவர் மீது என்ன தண்டனை கொடுப்பீர்கள்? அவர் மீது உங்களுக்கு கோபம் வரும்ல, அந்த கோபத்தில் நீங்கள் அவர் மீது என்ன தண்டனை கொடுப்பீங்க? அதனால் எப்போவுமே ஒரு குற்றம் வந்து நம்ம மேலே நிகழ்த்தப்பட்டால் தான் தெரியும் அது எவ்வளோ பெரிய கொடூரமானது, எவ்வளோ பெரிய அவமரியாதை என்பது நமக்கு நடந்தால் தெரியும். உங்களை யாராவது அந்த மாதிரி அடித்தா எப்படி இருக்கும்?
அது மாதிரி நம்ம யோசித்து பார்க்கணும். ஒரு குற்றம் நடக்குதுன்னா இந்த குற்றத்தை அப்படியே வேடிக்கை பார்த்துட்டு போயிட்டே இருக்கக்கூடாது. நல்லா இருக்குது, சுவாரஸ்யம் அப்படியெல்லாம். அந்த குற்றம் நமக்கு நடந்தால் எப்படி இருக்கும் அப்படின்னு யோசித்து பார்க்கணும். ஒரு விபத்து நடக்குது, ஒரு மோட்டார் வாகன விபத்து நடக்குது அப்படின்னா அதில் வந்து ஒருத்தர் இறந்து போயிட்டார். அது நம்ம வீட்டில் உள்ள ஒருத்தர் இறந்து போனால் எப்படி இருக்கும்? அல்லது ஒருத்தருக்கு காலோ கையோ போயிடுச்சு, காலோ கையோ துண்டாயிடுச்சு, நம்ம வீட்டில் ஒருத்தருக்கு அந்த மாதிரி ஏற்பட்டால் எப்படி இருக்கும்? அப்போ அந்த விபத்துக்கு காரணமானவர்களுக்கு என்ன தண்டனை கொடுக்கலாம் அப்படி யோசிக்கணும். அப்போ தான் வந்து அப்படி ஒவ்வொருத்தரும் யோசிக்க பழகிட்டாங்கனாலே போதும். குற்றங்கள் என்பது எவ்வளோ கொடூரமானது. இன்றைக்கி அப்படி நினைக்கிறது இல்லை, சுயநலமாக யோசிக்கணும். நமக்கெல்லாம் எதுவும் நடக்காது, யாரோ ஒருத்தருக்கு நடக்குது, வேடிக்கை பார்க்குறாங்க. குற்றங்கள் நடந்தால் பிறரது துன்பத்தை வேடிக்கை பார்க்குறாங்க, பிறரது துன்பம் அடைந்தால் அதை வேடிக்கை பார்க்குறாங்க. அப்படி அப்போ தான் வந்து குற்றங்கள் எவ்வளோ கொடூரமானதுன்னு தெரிய மாட்டேங்குது. அதனால் எந்த ஒரு பாதிப்பும் நமக்கு நடந்தால் எப்படி இருக்கும், நம்ம வீட்டில் உள்ளவங்களுக்கு நடந்தால் எப்படி இருக்கும் அப்படின்னு நினச்சி பார்த்துட்டாலே போதும். அப்போ குற்றங்களுக்கு என்ன தண்டனை கொடுக்கலாங்கிறத நம்ம முடிவு பண்ணிடலாம். குற்றங்கள் இல்லாத வாழ்க்கையை அப்போ தான் கற்பனை பண்ணுவாங்க. குற்றங்களே இருக்கக்கூடாது. இப்போ கொடூரமான தண்டனை கொடுக்கக்கூடாதுன்னு நினைக்கிறீங்கள, அப்போ குற்றங்களே இல்லாத ஒரு குற்றங்களும் இருக்கவே கூடாது. இப்போ குற்றங்கள் இருக்குது, அப்போ கொடூரமான தண்டனை கொடுக்கறதுல இவ்வளோ முரண்பாடு இருக்குது. கொடூரமான தண்டனை கொடுக்கறதுல வந்து இவ்வளோ முரண்பாடு இருக்குது. நிறைய பேர் ஐயோ பாவம் ஏதோ தெரியாதனமாக பண்ணிட்டான் குற்றம், அதுக்கு போய் மரண தண்டனையா, அதுக்கு போய் 25 வருஷம் 35 வருஷம் ஆயுள் தண்டனையா அப்படின்னு பரிதாபப்பட வேண்டியது. அப்போ என்ன பண்ணணும், அங்கே குற்றங்களே நடக்க விடாமல் பார்த்துக்கணும். நம்ம வந்து அப்போது என்ன பண்ணணும், ஏன்னா தண்டனை கொடுக்கறதுக்கு நமக்கு கஷ்டமாக இருக்குல்ல, தண்டனை கொடுக்கறதுக்கு கஷ்டமாக இருக்குது. குற்றம் செய்கிறதுக்கே நம்ம வந்து அஞ்சுற நாம இப்போ தண்டனை கொடுக்கறதுக்கே நமக்கு கஷ்டமாக இருக்குது. ஆனால் பாதிக்கப்பட்டவங்ககிட்ட சொன்னால், இப்போ பாதிக்கப்பட்டவங்ககிட்ட வந்து தண்டனை நிறைவேற்றுகிற பொறுப்பை பாதிக்கப்பட்டவங்ககிட்ட கொடுக்கணும். நீ தான் பாதிக்கப்பட்டவங்ககிட்ட ஒரு தண்டனையை நிறைவேற்றுகிற பொறுப்பை, இப்போ வந்து ஒரு மரண தண்டனைன்னு வச்சுக்கோங்களேன், அந்த மரண தண்டனையை யார் நிறைவேற்றணும் அப்படின்னா அந்த பாதிக்கப்பட்டவங்க தான் நிறைவேற்றணும். அந்த மாதிரி அப்போ தான் அது சரியாக இருக்கும். யாரோ ஒருத்தர் சம்மந்தம் இல்லாத ஒருத்தர் அந்த மரண தண்டனையை நிறைவேற்றக்கூடாது. இப்போ வந்து நாம் ஒரு குற்றத்துக்கு வந்து ஒரு கடுமையான குற்றத்துக்கு இப்போ மரண தண்டனை, ஆயுள் தண்டனை, அப்படி கடுமையான தண்டனை கொடுக்கறதுக்கு நமக்கு கஷ்டமாக இருக்குல்ல. அப்போ என்ன பண்ணணுன்னா அது கஷ்டமாக தான் இருக்கும். அப்போ என்ன பண்ணணுன்னா இங்கே குற்றங்களே இல்லாமல் பார்த்துக்கணும். குற்றங்களுக்கு என்ன காரணம்னு சொல்லி ஆராய்ச்சி பண்ணணும். ஆராய்ச்சி பண்ணி அந்த குற்றங்கள் வருவதற்கு முன்பே தடுத்துடணும். தடுத்துட்டோன்னு வச்சுக்கோங்களேன், நம்ம கடுமையான குற்றங்கள் கொடுக்கணுங்கிற அவசியம் இல்லை. இப்போ நிறைய பேர் கொடுக்கவே மாட்டேன்றாங்க. கடுமையான குற்றங்களுக்கு, அதாவது கடுமையான தண்டனை கொடுக்கவே மாட்டேன்றாங்க. ஒரு ஒரு நீதிபதியாக இருக்கட்டும், தள்ளி தள்ளி போட்டுறாங்க. நீதிபதி கூட பயப்படுவார், எதுக்கு நம்ம தண்டனை கொடுப்பானே, தள்ளி தள்ளி போட்டுருவோம், வேறு யாராவது வந்து கொடுத்துட்டு போட்டோம், நம்ம அந்த கடுமையான தண்டனை கொடுத்து நம்ம குடும்பத்துக்கு ஏதாவது ஆகிடுமோ அப்படின்னு ஒரு இது. அப்புறம் மரண தண்டனை கொடுத்தா ஐயப்போ நமக்கு என்ன பாவமாக இருக்குது அப்படின்னு கூட விட்டுருவாங்க. அப்போ இப்போ புரியுது. இதனால் வந்து நிறைய தீர்ப்பே கிடைக்க மாட்டேங்குது. அப்போ நம்ம என்ன பண்ணோம், குற்றங்களுக்கு தண்டனை கொடுக்கறது வந்து சும்மா சொல்லிடலாம். அப்படி இருக்கும்போது ஆனால் வந்து எவ்வளோ கடுமையான தண்டனை கொடுக்கணும் அப்படிங்கும்போது அது நமக்கு ரொம்ப கஷ்டமாக தான் இருக்கும். ஆனால் சொல்லிக்கணும், நமக்கு நடந்தால் எப்படி இருக்கும், நமக்கு நடந்தால் எப்படி இருக்கும்னு நம்ம சொல்லிக்கணும். சொல்லி தான் அதுக்கு தண்டனை கொடுக்கணும். அப்போது தண்டனை கொடுக்கறதுக்கே ஒரு மனப்பான்மை வேணும். அப்போது ஒரு கடுமையான கோபம் வேணும். ஒரு அநீதிகளுக்கு எதிரான, குற்றங்களுக்கு எதிரான கோபம் இருக்கணும். அப்போ தான் தண்டனை கொடுக்கவே முடியும். அப்போ தண்டனை கொடுக்குறதுக்கே நிறைய பேருக்கு அந்த மனப்பான்மையே இருக்காது. ரொம்ப இளகிய மனம் உடையவர்கள். அப்போ தனக்கு நடந்தால் தான் சிலர் வந்து அந்த கோபம் வரும். மற்றவங்களுக்கு நடந்தால் அதை வந்து தனக்கு நடந்த மாதிரி யோசிக்க மாட்டாங்க. அப்போ தண்டனை கொடுக்குறதுல இவ்வளோ கஷ்டம் இருக்குது. இப்போ அவ்வளோ ஈஸியாக தண்டனை கொடுக்குறது வந்து சும்மா புத்தகத்தை படித்து ஈஸியாக சொல்லிட முடியாது. அப்படி இருக்கும்போது அப்போ தண்டனையே அந்த மாதிரி குற்றங்களே இல்லாத ஒரு வாழ்க்கையை வாழ்ந்துட்டா நம்ம தண்டனை கொடுக்க வேண்டிய அந்த சிரமம் நமக்கு இல்லைல்ல. குற்றங்களே இல்லைன்னா, குற்றங்களே இல்லாத ஒரு வாழ்க்கையை வாழ்ந்துட்டாக்கா குற்றங்களுக்கு என்ன காரணம் அப்படின்னு கண்டுபிடிச்சி அந்த குற்றங்களே இல்லாத ஒரு வாழ்க்கையை நம்ம வாழ்ந்துட்டா தண்டனை கொடுக்க வேண்டிய அந்த கஷ்டமும் நமக்கு இல்லை. அப்போ இது தண்டனை கொடுப்பதிலிருந்து நம்ம தப்பிக்கணும். குற்றங்கள்லேருந்து நம்ம தப்பிக்கிறதுங்கிறது ஒரு வகையில் இருந்துட்டு போட்டோம். தண்டனை கொடுப்பதிலிருந்து நம்ம தப்பிக்கணும். முதல்ல தண்டிப்பதிலிருந்து நம்ம தப்பிக்கணும். சும்மா தாராளமாக குற்றங்களை அனுமதிச்சுட்டு அப்புறம் தண்டிக்கிறதுக்கு உனக்கு துணிவு இல்லை. தண்டிக்கிறதுக்கு உடனே உடனே நீ தண்டிக்கிறதுக்கு உனக்கு துணிவு இல்லை. குற்றம் காரணம் என்னென்னா, குற்றங்களை தாராளமாக அனுமதிப்பது என்பது இந்த அரசாங்கத்தோட வேலையாக இருக்குது. அரசாங்கத்தோட வேலை வந்து குற்றங்களை தாராளமாக அனுமதிச்சிருது. அப்புறம் அதே அரசாங்கம் எப்படி வந்து குற்றவாளிகளை தண்டிக்கும்? இப்போ எல்லாமே சரியாக இருக்குது, எல்லாமே மக்களுக்கு தேவையான அனைத்துமே கொடுத்தாச்சு அப்படின்னா இங்கே குற்றங்கள் நடைபெறுவதற்கு எந்த நியாயமும் இல்லை. அப்போ ஒருத்தர் குற்றம் பண்ணால் கோபம் வரலாம். அப்போ வந்து ஒருத்தர் குற்றம் பண்ணுறாருன்னா கோபம் வரலாம். இங்கே மக்கள் குற்றம் செய்வதற்கு அரசாங்கமே காரணமாக இருக்கும்போது அப்போ அந்த குற்றம் செய்த அந்த மக்களில் யாராவது குற்றம் செய்தால் அவங்களுக்கு தண்டனை கொடுக்கும்போது இந்த அரசாங்கத்துக்கு தர்ம சங்கடமாக தான் இருக்கும். நம்மளால் தானே இந்த மக்கள் வந்து குற்றம் செய்கிறார்கள். அப்படி இருக்கும்போது அந்த அரசாங்கத்துக்கு எப்படி கோபம் வரும்? இந்த அரசாங்கத்தால் தான் மக்கள் குற்றம் செய்கிறார்கள். நிறைய அரசாங்கமே காரணமாக இருக்கிறது. குற்றம் செய்வதற்கு அரசாங்கமே காரணமாக இருக்குது நிறைய குற்றங்கள் நடைபெறுவதற்கு. அப்படி இருக்கும்போது அந்த குற்றவாளிகளுக்கு தண்டனை கொடுப்பதற்கான கோபம் அரசாங்கத்துக்கு எப்படி வரும்? வராது. அப்போ அரசாங்கமே மிகப்பெரிய குற்றவாளியாக இருக்குது. குற்றவாளிகளை உற்பத்தி செய்கிற நிறுவனமாக அரசாங்கமே இருக்குது. ஆட்சி பண்ண தெரியாமல் ஆட்சி பண்ணிட்டு ஏகப்பட்ட வேலை வாய்ப்புகளை கொடுக்கறது கிடையாது. நிறைய பேர் நல்லா படிச்சுட்டு வேலை இல்லாமல் இருக்காங்க. வேலைக்குரிய சம்பளம், அவங்க படிப்புக்குரிய வேலையை திறமைக்குரிய சம்பளம் இல்லாமல் இருக்காங்க. அப்புறம் மதுபானம், டாஸ்மாக்கு அப்படி இப்படின்னு சொல்லிட்டு குற்றங்கள் உருவாவதற்கு அரசாங்கமே காரணமாக இருக்குது. அப்படி இருக்கும்போது குற்றங்களுக்கான தண்டனை கொடுப்பதற்கு அந்த அரசாங்கத்துக்கு எப்படி கோபம் வரும்? வராது. அதனால் ஒரு ஆனால் வந்து இப்போ குற்றங்கள் இல்லாமல் செய்வது, குற்றங்களிலிருந்து மக்கள் பாதிக்கப்படக்கூடாது. அது ஒரு கஷ்டம். யாரும் வந்து ஒரு குற்றங்களால் பாதிக்கப்படக்கூடாது, குற்றவாளிகளால் பாதிக்கப்படக்கூடாது. அது ஒரு அவமானம். அது ஒரு அவமானம் தான். மக்களுக்கு ஏற்படுகிற குற்றங்களால் மக்கள் பாதிக்கப்படும் போது அது மக்களுக்கு ஏற்படுகிற ஒரு அவமானம். அதுபோல் தண்டிக்கிறதும் கஷ்டம். குற்றங்களுக்கு தண்டனை கொடுக்குறவங்க பாருங்கள், ஆயுள் தண்டனை, அப்புறம் மரண தண்டனை அப்படின்னு தண்டனை கொடுக்குறாங்க பாருங்கள், அதுவும் கஷ்டம். அதுவும் ரொம்ப கஷ்டம். அந்த கஷ்டத்துலேருந்து மக்களை விடுவிக்கணும். அப்போ என்ன பண்ணால் குற்றங்களே நடக்காமல் பார்த்துக்கணும். அப்போ தான் வந்து அந்த அந்த தர்ம சங்கடமான நிலைமைக்கு மக்கள் போக மாட்டாங்க. அது மாதிரி இப்போ குற்றங்கள் அதிகமான என்ன ஆகுது, போலீஸ்காரங்க அவங்க வந்து குற்றவாளிகளை அடி அடின்னு அடிப்பாங்க, விசாரிப்பாங்க. அவங்களுக்கும் கஷ்டம். அவங்களும் மனிதத்தன்மை இல்லாமல் போயிடுறாங்க. அவங்களுக்கும் அப்போ அவங்களும் மனுஷங்க தானே. அப்போது ஒரு வேலை பாருங்கள், ஒரு மனுஷங்களை அடிக்கிற மாதிரியான ஒரு வேலையை செய்கிறதுக்கு அவங்களுக்கு அப்படி ஒரு வேலை அவங்களுக்கு. ஒரு ஒருத்தர் என்ன பண்ணுறாங்க, ஆஃபீஸில் போய் உட்காந்தோமா, உட்காந்து ஏதோ வேலை பார்த்தோமா வந்துடுறோமா. ஆனால் அந்த காவல்துறை வேலை பார்க்குற போலீஸ்காரங்க பாருங்கள், குற்றவாளிகளை விசாரிக்கிறவங்க பேரில் அவங்கள அடித்து துன்புறுத்தி இப்படி ஒரு வேலையை அவங்க பார்த்தாங்கன்னா, ஒவ்வொரு நாளும் இப்படி தான் அவங்க வேலை பார்க்குறாங்கன்னா அவங்க மனநலன் எந்த அளவுக்கு பாதிக்கப்படும், உடல் நலன் எந்த அளவுக்கு பாதிக்கப்படும். அப்போ மக்கள் வந்து அப்போ மக்களை வந்து குற்றங்கள் வந்து எப்படியெல்லாம் கெடுக்குது பாருங்க. அதனால் குற்றங்களே இல்லாமல் இருந்தால் தான் மக்கள் மனுஷங்களாக இருக்க முடியும். போலீஸ்காரங்களாம் கொஞ்சம் அமைதியாக மென்மையானவர்களாக இருக்க முடியும். குற்றங்கள் பெருகி போச்சுன்னா போலீஸ்காரங்களால் அமைதியாகவே இருக்க முடியாது, நிம்மதியாகவே இருக்க முடியாது. அவங்க கூட மனிதத்தன்மையோடு இருக்க முடியாது. அந்த மாதிரி குற்றங்களிலிருந்து மக்களை பாதுகாக்க வேண்டும். குற்றவாளிகளிடமிருந்து மக்களை பாதுகாக்க வேண்டும். குற்றங்களிலிருந்து மக்களை பாதுகாக்க வேண்டும். அது மாதிரி குற்றங்களுக்கு தண்டனை கொடுக்குறாங்க பாருங்க, அந்த தண்டனைகளிலிருந்து, தண்டனை கொடுப்பதிலிருந்து மக்களையும் பாதுகாக்க வேண்டும். தண்டனை கொடுக்குறாங்க பாருங்க, கொடுக்குறாங்க அந்த நீதிபதி, அப்புறம் அந்த தண்டனை நிறைவேற்றுறவங்க, அவங்களையும் நம்ம பாதுகாக்கணும். அந்த நீதிபதியையும் நம்ம பாதுகாக்கணும். குற்றங்களுக்கு தண்டனை கொடுக்குற அந்த நீதிபதியையும் நம்ம பாதுகாக்கணும். அது மாதிரி குற்றங்கள் தாராளமாக வரும்போது குற்றவாளிகளுக்கு இப்போ வக்காலத்து வாங்குகிற வக்கீல்கள் இருக்காங்கள்ல, அவங்களும் பாவம். அப்போ அவங்களையும் பாதுகாக்கணும். குற்றத்துக்கு உடந்தையாகிறாங்க. பணத்தை சம்பாதிக்கணுமேங்கிறக்காக குற்றங்களுக்கு உடந்தையாக, குற்றவாளிகளுக்கு உடந்தையாக, குற்றவாளிகளை காப்பாற்றுகிற அந்த வேலையை அந்த வக்கீல்கள் செய்கிறாங்க. அவங்களும் அந்த பாவம் செய்கிறாங்க. அப்போ அவங்களையும் நம்ம பாதுகாக்கணும். அப்போ குற்றங்கள் இல்லாத ஒரு உலகத்தை உருவாக்குறது மூலமாக தான் மனுஷங்க நிறைய வகையில் பாதுகாக்கப்படுவார்கள். குற்றங்களே இல்லாமல் இருந்தால் மனுஷங்க நிறைய வகையில் பாதுகாக்கப்படுவார்கள்.